திரு அக்னீஸ்வரன், திடீர் டெல்லி பயணம் அப்படிங்கிறத எப்படி பார்க்கணும்? அல்லது ஏற்கனவே திட்டமிட்ட பயணமா, அதை எப்படி பார்க்குறீங்க?
அனைவருக்கும் வணக்கம். அதாவது சார், காற்றடித்தால் சாய்வதில்லை, கனிந்த மனம் வீழ்வதில்லை அப்படிங்கிறது மாதிரி, அதாவது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தும்மினால், ஒரு ஜலதோஷம் பிடித்தால் என்ன என்று பார்க்கக்கூடிய இந்த நாட்டில் தான் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் பிணைய கைதியாக வெளியிலே வருகிறார். அன்றைக்கு இரவே இந்திய தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர்
அதுதான் பணைய கைதி,
பிணைய
பிணைய கைதி, கைதியா பிணைய கைதி.
கைதி, பழைய கைதி நான் சொல்லலை, அப்படி சொல்ல மாட்டேன்.
சரி,
ஆகவே அவர் வந்து வெளியிலே வருகிறார், பிணையில் வருகிறார்.
பிணையில் வந்திருக்கிறாருங்கிறீங்க.
ஆனால் சரி, பெயிலில் தானே வந்திருக்கிறார். ஆகவே அன்னைக்கே தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு முதலமைச்சர் டெல்லிக்கு போனாங்க. அடுத்த நாள் திரும்பி வர்றாங்க. ஏன்னா இது சார் வந்து கருணா சார் இருக்கும்போது இதை சொன்னா தான் கருணா சார் பதில் சொல்லுவார். இல்லாத இடத்துல பேசினால் நாம் பாட்டுக்கு ஏதோ சங்கு ஊதுற மாதிரி ஆயிரும்.
சரி,
ஆகவே அன்னைக்கு போனாங்க. அடுத்த நாள் திரும்பி வருகிறார். அதே திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மாண்புமிகு அமைச்சராக மாறுகிறார், துணை முதலமைச்சராகிறார் திரு உதயநிதி அவர்கள். ஆகவே அதை பற்றி யாரும் எதுவும் கேட்கல. அது மாதிரி இங்கே ரைடு நடந்துட்டுருக்குது. அமலாக்கத்துறை தமிழ்நாட்டில் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் டெல்லிக்கு போகிறாங்க, அது வந்து திரும்பி வர்றாங்க. இதையெல்லாம் யாரும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் திடீரென்று பயணம் அப்படின்னு சொன்னால்
செந்தில் பாலாஜி இது எல்லாருமே பேசுனாங்கன்னு நினைக்கிறேன். உங்க நினைவு இருந்ததுன்னா செந்தில் பாலாஜி குறித்து விவாதம் நடந்துச்சு.
இது திடீர்
விவாதம், அரசியல் கேள்விகள், தலைவர்களுடைய ரியாக்ஷன் எல்லாமே இருந்துச்சு.
நடந்தது. இருந்தாலும் ஏன் திடீர்னு போறாரு?
ஒரு முக்கியத்துவம் இருக்குன்னு சொல்லுங்களேன். இப்போ அவர் ஒரு முக்கியமான ஒரு சரி,
முக்கியத்துவம் இல்லை. ஏற்கனவே அங்க டெல்லியில் இருக்கக்கூடிய அலுவலகத்தை, ஏன்னா திமுக தான் முன்மாதிரி அதிமுகவுக்கு, அவங்க முதல்ல அலுவலகம் திறந்தாங்க.
ஓகே, சரி, ஓகே.
அன்றைக்கு மாண்புமிகு
கட்சி அலுவலகத்தை திறக்கிறதுக்கு போறாரு, பார்க்கறது, அதாவது திறந்த அலுவலகத்தை பார்வையிடுவதற்கு செல்கிறார்.
முதல்ல திமுக திறந்துட்டாங்க.
ஆமா,
அப்ப இரண்டாவது அதிமுக அங்க திறக்குது.
ரைட்,
அதை காணொலி காட்சி மூலம் தமிழ்நாட்டிலிருந்து திறந்து வச்சார் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், அதிமுகவின் பொதுச் செயலாளராக இன்றைக்கு அங்க சென்றிருக்கிறார். அலுவலகத்துக்கு தானே போனாங்க.
ஓகே.
அப்ப நான் பத்திரிகையாளர் சந்திக்க கேட்கிறாங்க, இது நாளைக்கு தான் அப்படிங்கிறாரு. நாளைக்கு தான் தெரிய வரும். ஆனால் அதுக்குள்ள அண்ணன் கேசிபி அவர்கள் அதுல வந்து ஒரு சின்ன ஒரு பொம்மையை வரைஞ்சு காது மூக்கு எல்லாத்தையும் வச்சு,
இல்லை, அதுக்கு முன்னாடி நீங்கள் கவனிக்கலன்னு நினைக்கிறேன். திரு முனவர் பாஷா அதுக்கான உறவை புதுப்பிப்பது பற்றிய வார்த்தை அவர் தான் சொன்னார். அதனுடைய தொடர்ச்சியாக கேசிபி வராரு.
ஏற்கனவே இல்ல அவர் மரியாதைக்குரிய நம்ம முனவர் பாஜா சார் பேசாட்டினாலும் அண்ணன் இப்படிதான் பேசுவார், அது வேற விஷயம். இப்போ தலைவர், கட்சியினுடைய தலைவர் டெல்லிக்கு போனதும் வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கும் அப்படிங்கிறதும் இதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
சரி சரி,
நான் இப்படி கேட்கிறேனே, டாக்டர் மன்மோகன் சிங் 2014 நாட்டினுடைய பிரதமராக விட்டு விலகிற போது 55 லட்சம் கோடி, ஆனால் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்திய நாட்டினுடைய பிரதமராக வந்து மூன்றாவது முறை பிரதமராக வருகிற போது 200 லட்சம் கோடி. அதை யாராவது கேட்கிறோமா?
கடன் பத்தி சொல்றீங்களா?
கடன் தான் சொல்றேன். அப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, செல்வி ஜெயலலிதா இருக்கிற போது இருந்ததை விட வலிமை குறைந்துங்கிறாரு. அப்ப இந்தியா வலிமை குறைஞ்சிருச்சா? அப்படி அல்ல.
சரி,
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாங்கு சார், அது மாறுபடும்.
ஓகே, சரி,
ஆகவே இத்தனை கேஸ், அதுலயும் அண்ணன் கேசிபி அவர்கள் தான் அப்பா வாங்கப்பா நான் தான் முத கல்லெறிகிறேன் என்று தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுத்தது யார்?
ஓகே, சரி சரி
நீங்கள் தான். ஆக வலிமையை குறைத்தவரே வலிமை குறைஞ்சிருச்சுன்னு சொல்லி அண்ணன் கேசிபி சொல்லுவது எந்த விதத்துல நியாயம்?
சரி, ரைட்.
ஏத்துக்கிற முடியுமா?
அதில் நீங்கள் பேசலாம் சார், நம்ம பேசுகிறோம், குறிப்பிடுத்துங்க. என்ன இப்போ மாற்றம்? இந்த நிறைய பயணங்கள், எல்லா பயணத்தையும் பேசுகிறோம், எல்லா பயணங்கள்லையும் பின்னாடி ஒரு அரசியல் இருக்குது. டெல்லிக்கு போகிறது ஒன்றும் புதுசு இல்லைன்றீங்க. இப்போ சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்து கொண்டு இருக்கிறதுனால அந்த கூட்டத்தொடருக்கு இடையில ஒரு பயணம்ங்கிறதுனால இன்னும் கூடுதல் முக்கியத்துவம். சட்டமன்றத்தில் வேற அது ஒரு கேள்வியாக முதலமைச்சரும் முன்வைக்கிறாரு, அது விவாதிக்கப்படுது. அதை பற்றி நம்ம திரு கர்நாடகா கேட்கலாம், நீங்கள் சொன்ன விஷயங்களுக்கெல்லாம் அவர்கிட்டையும் பதில் கேட்கலாம். இப்போ இந்த பயணம்ங்கிறது கட்சி அலுவலகம் மட்டுமே அப்படிங்கிறீங்களா?
நான் இது இந்த நொடி வரையிலும் அப்படித்தான் நான் பார்க்கிறேன். நாளைக்கு என்னன்றதை நாளைக்கு பேசுவோம். ஆனா எங்கிட்டு போனாலும் நீங்க தப்பிக்க விட மாட்டீங்கன்னு நான் தயாரா தான் வந்திருக்கிறேன். ஆனாலும் அதுக்கு நான் பதில் சொல்றேன்.
ஓகே
இங்க ரெண்டு விஷயம் சார். நீங்கள் நாணலை போல் வளைந்து வாழ்வதும் அதுவும் ஒரு தன்மைதான், நெகிழும் தன்மை.
ஓகே, ரைட், சரி, ரைட்,
அதே மாதிரி தேக்கு மரம் மாதிரி துணிந்து நிமிர்ந்து நிற்பதும் ஒரு அரசியலில் தன்மைதான்.
ஓகே,
ஆனால் இங்க இரண்டாவது முறைப்படிதான் அவர் இருப்பார் என்பதில் எனக்கு அதிக நம்பிக்கை உண்டு.
ஓகே, ரைட்.
நீங்க கலைஞர் அவர்கள்
அக்னீஸ்வரன், அரசியல்ல வியூகங்களை வகுக்கக்கூடிய உரிமை எல்லோருக்கும் இருக்கிறது. எந்த வியூகம் எந்த தேர்தலுக்கு பயன்படுன்ற அந்த முடிவை எடுக்கிறது அந்தந்த கட்சிகள் தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ஆனா இங்க நீங்க டெல்லிக்கு போறாங்கன்னு சொல்லி கேட்கறீங்க, அது உண்மைதான். அது என்னன்னு நாளைக்கு தெரிய வரும்.
சரி
ஆனா நாணல் போல் என்று ஏன் சொன்னேன் அப்படின்னா, மத்தியில் இருந்த காங்கிரஸ் பலமாக இருந்த இந்திரா காந்தி அம்மாவோட என்ன சொன்னாரு டாக்டர் கலைஞர், முதுபெரும் அரசியல் தலைவர், 117 சீட்டை கொடுத்துட்டு 117 சீட்ல தான் நின்றாங்க.
சரி, ஓகே,
ஆனால் அதற்கு அடுத்த தேர்தல் வந்தபோது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பொன்மனச்செம்மல் உங்களுக்கு 67 சீட்டு தான் சொன்னார்.
சரி,
ஆகவே தேக்கு மரம் உடலை தந்தது என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில் திரு எடப்பாடி பழனிசாமியும் நிற்பார், நிற்க வேண்டும்.
ஓகே, ம்,
அதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணம். உடனே அடுத்து டிகேபி கருணா சார் இன்னொரு நோட்ஸ் போடுவார்.
சரி.
எப்படின்னா, பாத்தீங்களா பாத்தீங்களா கள்ள கூட்டணி, இதுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது, இதுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது.
அவருக்கும் சேர்த்து நீங்க ஏன் பேசுறீங்க? அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டுருவோம் நம்ம. ரைட் ரைட் ரைட்,
நீங்கள் சேராமலா இருந்தீர்கள், பாஜக கூட்டணி இல்லையா, மத்திய சமய அமைச்சரவையில் இல்லையா, அது வேற.
சரி, ஓகே, சரி,
ஆனால் சேராமல் இருப்பதுதான் தமிழ்நாட்டிற்கு நல்லது.
சரி, ரைட், சரி,
ஒருவேளை சேர்ந்தீர்கள் என்றாலும், அண்ணன் என்ன ரவீந்திரன் என்ன சொல்றது, நான் முதல்ல சொல்லிடுறேன், நீங்க சேர்ந்தீர்கள் என்றாலும் நீங்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர்.
எல்லாருக்கும் சேர்த்து நீங்களே பேசுறீங்களா?
அண்ணா நம்ம முனவர் பாட்சா சொல்லிட்டார், என்ன தெரியுமா, அதிமுக தலைமையில் என்று சொல்லிவிட்டார்.
ஆமா ஆமா, அதான் அவரு சொல்றாரு.
நான் ஆரம்பத்துல இருந்து தான் சார் சொல்றேன்.
ஆனால்
அவர் மட்டும் இல்ல, திரு ஜி.கே. வாசன் அவர்களும் அந்த லைன்ல
இது
ஜி.கே.
தான் இருக்காங்க.
தலைவர்கள் சொல்ல வேண்டும், இது தலைவர்கள் சொல்ல
வாசன் சொல்லிட்டாரு, annamalai சொல்லியிருக்காரு.
Right right right,
வேண்டும். அதனால முன்ன போயிட்டு குத்தி விட்டு டயரை பஞ்சராக்குற வேலை இந்த வேலை செய்யாதீங்க.
okay okay okay
திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும், அதற்கு அதிமுக தான் வழி நடத்த வேண்டும்.
அது யார் இல்லைன்றா?
okay, right, பேசலாம், நம்ம பேசலாம். முதல் கட்ட கருத்தா எடுத்துக்கலாம்.
முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான், அதை ஒத்துக்கொள்வதுதான் வர வேண்டும் என்று எதிர்க்கட்சி துணைத் தலைவரும் சொல்லிட்டாரு திரு RB Udhayakumar.
Right, okay, right, okay, right, okay, சரி
அது ஒத்துக்கிட்டா ஓகே, இல்லை என்றால் not okay.
அதை ஒத்துக்கிட்டு தானே சார் கூட்டணி.
சரி. நம்ம இப்போ நாணலா தேக்கு மரமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருக்கீங்க, பேசலாம். திரு ரவீந்திரன் துரைசாமி பேசிட்டு உங்கள்கிட்ட வரேங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க திரு ரவீந்திரன் துரைசாமி? ஒரு பயணம், அவர் அக்னேஸ்வர் சொல்றாரு, பல பேர் பல அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள் டெல்லிக்கு போறாங்க வர்றாங்க, ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி போறதை மட்டும் ஒரு பெரிய விஷயமா பேசப்படுவதோ அல்லது கேள்விகளை எழுப்புவதோ என்ன அடிப்படையில் அப்படின்னு?
அதாவது அவர் ஒரு 20% வாக்கு பலம் கொண்ட, ஜெயலலிதா காலத்தில் 40% இருந்ததை பாதியாட்டு ஆக்கி வச்சிருக்கக்கூடிய ஒரு எதிர்க்கட்சி தலைவர், ரெண்டாவது பெரிய தலைவராக இருக்கிறதுனால அதற்கு ஒரு முக்கியத்துவம் வரத்தான் செய்யும்.
21.5
20.4.
அதையா சொல்லுங்க. அப்ப 20% உள்ளன்றீங்க.
ஓகே, இன்னைக்கு உள்ள பொசிஷனில் வந்து திமுக அணி இன்டாக்டாக இருக்குது. ஆட்சியிலலாம் யாரும் பங்கு கேட்கல. அவங்க வந்து கோயம்புத்தூர் மாநாடுனாலும் சரி, காஞ்சிபுரம் மாநாடுனாலும் சரி, சந்திரகுமார் பதவியேற்புலானாலும் சரி இன்டாக்டா இருக்காரு.
சரி,
வேல்முருகன் கூட மீண்டும் வந்து இன்னைக்கு அமண்ட் ஆகி நிற்கிறாருங்கிறது தெளிவு. அடுத்தபடியா முக்கியமானது வந்து என்டிஏ இன்டாக்டா இருக்குது. 18% வாக்கெடுத்த என்டிஏ தமிழ் மண்ணில் இன்டாக்டா இருக்குது. annamalai கொடுத்த இப்தார், அதுல வேற சிறுபான்மை மக்களின் காவலர் annamalai கூட போட்டிருக்காங்க, அது அவங்க கிளைம், அது அவங்க வந்து இன்டாக்டா இருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக வழக்கறிஞர் நண்பர் பாலு வந்து அதுல கலந்துக்கிறாரு.
சரி,
பன்னீர்செல்வமும் தினகரனும் பக்கத்துல இருக்காங்க.
இருக்காங்க. இன்னைக்கு அந்த இஃப்தாரில் இன்னைக்கு கலந்துருக்கிறாங்க.
எல்லாருமே ஆல்மோஸ்ட் கலந்துக்கிட்டாங்க அங்க. அதிமுக அணி.